சார் ஒரு ஐம்பது டு அறுபது வரும் சார்.
உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எனக்கு தெரியாதுங்க சார்.
உங்களுக்கு தெரியாது.
தெரியவே உண்மையிலுமே தெரியாதுங்க சார்.
இல்லை இல்லை, மேலே இருக்கார்ல நம்ம டிக்கெட் செக்கரு, டிடிஆர் இருக்காரு, தம்பி கீழே காணல.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
யார்? கண்ணாடி போட்ட தம்பி.
ஆ சரிங்க சார்.
அவங்களே கிட்டத்தட்ட மாதம் ரெண்டரை லட்ச ரூபா வருங்கிறாங்க.
அவ்வளோ வருமாங்க சார்?
ஆமாம், அதை விட கூடுதலாக இருக்கார் நம்ம மகன்.
இல்லை சார், அவங்களா அப்படிலாம் வர மாதிரி எனக்கு தெரியலங்க சார். ஆனால் பணம் வருதுன்னே எனக்கு தெரியவே தெரியாதுங்க சார் உண்மையிலுமே.
இப்போ தான் தெரியுமா உங்களுக்கு பணம் வருதுனே?
ஆமாங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் தம்ப கம்பெனியில் அங்கே வேலை செய்கிறாருங்க சார், திருப்பூரில்.
என்ன கம்பெனியில்? திருப்பூரில் என்ன வேலை செய்கிறாரு?
எலக்ட்ரீஷியன் வேலை செய்கிறாங்க சார்.
எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறாரு. என்ன சம்பாதிக்கிறாரு?
அவருக்கு ஒரு இருபது ரூபா வருங்க சார்.
இருபதாயிரம் வரும்.
ஆமாங்க சார்.
முதல்ல நாளைக்கு அவரை வேலை எழுதி கொடுத்துட்டு வந்து மகனோட இருக்க,
அங்கே தாங்க சார் இருக்கார். இல்லைங்க சார், அவங்க வீட்டில் தான் அங்கே தான் இருக்கார். நானும் சமைச்சிட்டு அங்கே தாங்க சார் இருக்கேன்.
அதைத்தான் வேலைக்கெல்லாம் போக சொல்லாதீங்க அவரை. நீங்கள் இப்போ கேளுங்க அவனை எவ்வளோ போகணும். நீ வந்து உண்மையை சொன்ன, உண்மை சொல்ல வேண்டாம், பாதி உண்மை சொல்லு, பாதி உண்மை சொல்லு.
ஆ சொல்லு, உண்மையை சொல்லு. உண்மை அதையே சொல்லணும். இவ்வளோ வருதமான்னு சொல்லலாம். சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க சார்.
இப்போ அம்மா நீங்கள் எவ்வளோ மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
எனக்கு ஆறு ரூபா வருதுங்க சார்.
ஆறு ஏழாயிரம் ரூபா வரும் அதிகபட்சம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார், அவ்வளோதாங்க சார்.
ஐயாவுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா வரும்.
இல்லைங்க சார், எனக்கு பிடித்தெல்லாம் போவா நாலு ரூபா தாங்க சார் வாங்குவேன் எல்லாமே.
அல்ல ஐயா அது சரிதான், பிடிச்சவனா பிடிச்ச நமக்கு தானே தர போகிறாங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அந்த ஐயாவுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா வரும்.
அது அவர் வாங்கி எங்கள் பாப்பா கல்யாணத்துக்காக கடை வாங்கியிருக்காங்க சார். அது கட்டுறாங்க சார்.
அதுதான்மா. இல்லைம்மா நான் கேட்கலம்மா அந்த காசை. நீங்கள் இவ்வளோ பதறீங்க?
இல்லை சார், எங்கள்
அவருக்கு ஒரு இருபது ரூபா, உங்களுக்கு இருபத்தேழு ரூபா. இப்போ நீங்கள் போய் உன்னோட தம்பியோடு இருக்கணும்னா ஐயா வரணும்ல.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஐயா அவர் இருக்க மாட்டார் பொண்டாட்டி விட்டுட்டு.
இல்லை, அவர் இருந்துக்குவார்
ஏன் நான் வர சொல்லிடுவோம். எதுக்கு வயசான காலத்தில்? நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் வந்துடுவாங்க. உன் பிள்ளைய நல்லா பத்திரமா பார்த்துக்குவாங்க.
நான் ஆ பார்த்துக்கிறேன். ஆ பார்த்துக்கிறேன்
நீங்கள் மாதம் மாதம் முப்பத்தையாயிரம் ரூபா அம்மா கையில் கொடுத்துட்டீங்கன்னா பேசாமல் இருந்துருவாங்க.
சார்.
சார்.
எனக்கு முப்பத்தஞ்சாயிரம்லாம் தரேன் சார்.
நான் சொல்லி அதான் சார் நான் சொல்கிறேன்
ஆ
பத்தாயிரம் கொடுத்தா போதுங்க சார். பத்தாயிரம் கொடுத்தா போதுங்க சார்.
இப்படி ஒரு அம்மா எப்படி கிடைக்கும்?
சார். நான் அதான் நான் சொல்கிறேன்.
எனக்கு முப்பத்தஞ்சாயிரம் வேணாங்க சார்.
நீங்கள் நான் வந்து என் குழந்தைய பார்த்துக்க நீங்கள் வாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து இருங்க. ஆ
இல்லைப்பா, நீ குழந்தைய பார்த்து வாங்கின பத்தாயிரம் ரூபா தரேன்னா அர்த்தம் வேற ஆயிரும்.
சார் அப்படி சொல்ல
ஆ எனக்கு அது
நான்
நான்.
கொடுத்தா போதுங்க சார்.
ஆ ஆ ம் ம்
சொல்கிறது அம்மா ஒரு வேலை செய்கிறாங்க, எல்லாம் போக நாலாயிரம் ரூபா தான் கையில் கிடைக்குதுங்கிறாங்க.
ஆமாங்க சார்.
கூட ஒரு ஆறாயிரம் ரூபா சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துரு, நான் வந்து உங்க கூட இருக்கேன்.
ஆ அவ்வளோ போதுங்க சார்.
ஆனால் நீ பத்தாயிரம் ரூபாய் நிரந்தரமாக தருவியாங்கிற அச்சம் இருக்கிறதுனால தான் அம்மா வரமாட்டேங்கிறாங்க. நம்ம பாட்டுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சார் பா.
சார் அது எனக்கே தெரியாது சார். இன்னைக்கு வியூஸ் போவோம், நாளைக்கு போகலன்னா நான் யாராவது கையை உடைச்சா சொன்னோம்னா நான் போய் அந்த இடத்துல வீடியோ எடுத்தால் தான் போவோம்
அப்ப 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 நீங்க அம்மா சொல்ற கேளுங்க, எல்லாத்தையும் ஏற கட்டு மூடு வராத செய்யாத அந்த வேலைன்னு சொல்றாங்கல்ல.
சார். சார் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு போட்டுக்க துணி இல்லாமல் கஷ்டப்பட்டு ரெண்டு மில்லியன்.
இருப்பா, பணம் வருது, மாசம் பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ஆ ஆ
பத்தாயிரம் கொடுத்தா வருஷத்துக்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா.
ஓகே
இன்னொரு இருபது வருஷத்துக்கு கொடுத்தோம்னா எவ்வளோ வரும்? கணக்கு வரல.
கணக்கு வரல திடீர்னு கேட்குறீங்க.
இருபது லட்ச ரூபா.
Okay
இருபது இருபதாயிரம் ரூபா இருபது வருஷத்துக்குன்னா நாலு லட்ச ரூபா, இருபத்தி நாலு லட்ச ரூபா.
okay sir. Okay sir.
சரியா? இதான் இப்போ எவ்வளோ இருபது வருஷத்துக்கு வேணும் இன்னும் அம்மா கொடுக்குறதுக்கு.
Okay sir. Okay okay
ஓகேவா? அம்மா ஒன்றும் இன்க்ரிமெண்ட்லாம் கேட்க போகிறதில்ல. இப்போதைக்கு சுருக்கம் கணக்கு ரொம்ப பெரிய நம்பராக சொன்னால் குழப்பமாக இருக்கும். மாதம் பத்தாயிரம் ரூபா, பத்து மாதத்துக்கு லட்சத்தி இருபதாயிரம், ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான்.
okay sir.
அதையாவது நீ உறுதியாக கொடுப்பேன்னு தெரிஞ்சால் தான் அந்த அம்மா வர முடியும். நீ அதையும் கொடுக்க மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிற சரிதானே?
Sir நான்.
ஏற கட்டு எல்லாத்தையும் பேசாமல் இரு.
சரி, நான் கொடுத்துட்றேன் சார். அவங்க பேரில் இருக்க ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு நாலு ஏக்கர் இடத்த என் பேரில் எழுதி வச்சிட சொல்லியிருக்கேன்.
நான் அந்த அம்மாட்ட நிலத்தையும் அவங்க சொன்னேன்.